வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நானூற்றி நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி எண்பத்தி ஏழு. எட்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் ஏழாம் நம்பர் வரும்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ஒரு சி போர்டில் ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான மாஸ்கிட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எட்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு நான் பாருங்கள் சி போர்டில் ஒரே நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் சி போர்டில் ஏழாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா பதினெட்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான மாஸ்கிட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு இன்றைக்கி result. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து பெயர்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஏழாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு நாற்பத்தி ஒன் நாற்பத்தி ஏழு, எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு. ஒரு மூணாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழுன்னு கூட எடுத்தோம். ஆனால் அது பவரில் வந்து ரெண்டு எட்டாக வந்துருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி எட்டாம் நம்பர். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து அன்மேட்சிங்காக போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா all board நம்ம கொடுத்துருந்தோம். ஏழு அதுக்கு பவர் ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது நான் சொல்லினேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் வச்சிருப்பீங்க. அதில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம எட்நூற்றி எண்பத்தி ஏழு கிடைச்சிருக்கு. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ல போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி எட்நூற்றி எண்பத்தி ஏழு result, பிசி வந்து எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ எண்பத்தி ஏழுக்கு நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். இங்கே ஒரு இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். இங்கே ஒரு முப்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். அது பவரில் போயிடுச்சு. இங்கே ஒரு பாருங்க தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ஒரு நம்பர் இறங்கியிருந்தாலும் நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கும். ஒரு தொண்ணூற்றி ஏழு நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் முப்பத்தஞ்சு ட்ரா குண கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம்.
ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் சைபர் வந்து இருபது நாள், மூணு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தி நாலு நாள், ஒன்று வந்து இருபது நாள் ஆகுது. பி போர்டை பொறுத்தவரை ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டை பொறுத்தவரை எட்டு வந்து முப்பது நாள், சைபர் வந்து இருபத்தொரு நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்தவரை ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு, அறுபத்தி மூணு, முப்பத்தி ஆறு, எண்பத்தி ஒம்பது, எண்பத்தி ஆறு, எண்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒன்பது அப்படி நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த டார்கெட்டில் உங்கள் எண்கள் இருக்குதாங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா all board பொறுத்தவரைக்கும் கிடைச்சிருக்கிற நம்பர் ஒரு ஆறு அல்லது ஒம்பது நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக வர மாதிரி தோணுது. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் ஒன்பது ஆறு தான் எல்லா இடத்துலையும் நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்பது வருதா இல்லை ஆறு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ஆல் போர்டில் ஒன்பது ஆறு லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு எட்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள், திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது டபுள் எட்டு அடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு எட்டுலேருந்து ஒரு எட்டு கண்டிப்பாக உள்ளே கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் மூணு அடிச்சிருவாங்க. ஸோ இந்த கான்செப்டில் தான் வருவாங்க. ஸோ பி அண்ட் சியில் எட்டு மூணு தான் நம்ம எடுக்கிறோம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பிஎன்சியில் எட்டு நம்ம மூணு வந்து செட் பண்ணுறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் கண்டு நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.